அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ்ஷுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பியாக கொண்டாடுங்க விநாயகர் சதுர்த்தியை. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா காயல்பட்டினம் ஸ்பெஷல் தம் அடை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் 2 தேங்காவை துருவி வச்சுருக்கேன். மிக்சியில் கொஞ்சமாக அதை அரைச்சிட்டு அதனுடைய ஃபஸ்ட்டு பாலை மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம அந்த தலைப்பால் மட்டும்தான் எடுக்கணுமே, தண்ணி ஊற்றியும் அரைக்கக்கூடாது. இப்போ நான் இதே கப்பில் தான் எல்லா மெஷரிங்குமே சொல்ல போகிறேன். 1.5 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். இது நம்ம இந்த டிஷ்ஷை வந்து 2 நாள் செய்கிற மாதிரி இருக்கும். நான் முன்னாடி நாள் 5 மணி போல் இதை நான் மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். சாயந்தரம் 5 மணி போல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரவை வந்து 4 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. வெறும் ரவை தேங்காய் பால் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நான் நைட்டு 10 மணி போல் இதை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இல்லை 2 கப்பு அளவுக்கு பொடி பண்ண சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் ரவை தேங்காய் பால் சேர்த்தனோ அதே கப்பில் தான் நான் அளவு சொல்கிறேனே. 2 கப் அளவுக்கு நல்லா பொடி பண்ண சர்க்கரையை சேர்த்து நல்லா கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இதை மாதிரி நீங்கள் பீட் பண்ணி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி சர்க்கரைலாம் கரையணும். நம்ம தேங்காய் பால் ஊற்றுனதுனால இது கெட்டு போயிடும் நீங்கள் நினைக்காதீங்க. சர்க்கரை சேர்ந்ததுனால இது கெட்டு போகாது. இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போது நான் வந்து இதை காலையில் தான் எடுத்து பார்க்க போகிறேனே. இப்போ காலையில் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக புளிச்சு வந்திருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நான் வந்து 2 முட்டையை எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கிறேன். நாட்டுக்கோழி முட்டை போட்டால் சூப்பராக இருக்கும், இருந்தால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 2 முட்டையை நல்லா பீட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பாதாம் பிஸ்தா எடுத்திருக்கேன். நீங்கள் முந்திரி எது வேணாலும் சேர்த்து ஒரு சின்ன கப்பில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே கப்பில் நான் 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். 2 முட்டை சேர்த்தேன், 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிட்டேன். பொடி பண்ண பாதாமையும் பிஸ்தாவையும் சேர்த்துக்கினேன். ஏலக்காய் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு தூள் பண்ணி வச்சுருக்கேன், ஏலக்காவையும் சேர்த்துக்கிட்டேன். மில்க் மைடு நான் சேர்க்கலை. மில்க் மைடு பதில் நான் பாலை வந்து நல்லா சுண்டாக காய்ச்சி மில்க் மைடு மாதிரி எடுத்து அதை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் மில்க் மைடு வேணாலும் அரை டின் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு 100 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட நெய் காலி ஆகிடுச்சு. பாக்கெட்டில் 50-50 கிராம் பாக்கெட் தான் இருந்தது. அதனால் வாங்கிட்டு வந்து 100 கிராம் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே மைதா மாவு, முட்டை, நெய், நம்ம அந்த சேர்த்துருக்க அந்த பால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம உடனே பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது நம்ம பேக் பண்ணுற டின்னில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு மைதா மாவு போட்டுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து குட்டி குட்டி கப்பு 4 கப்பு வச்சுருந்தேன். இது கேக் செய்கிறதுக்காக வாங்கினதான். அந்த கப்பில் வந்து நான் ஒரு ஆஃப் அளவுக்கு நான் இதை வந்து ஊற்றி எடுத்துக்கிறேன். 4 கப்பு தான் இருந்துச்சு. 4 கப்பில் சும்மா ஊற்றி அழகாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் மீதியை வந்து நான் கேக் டின்னில் தான் ஊற்றிக்கினேன். மேலே வந்து கொஞ்சமாக பாதாம் பிஸ்தா போட்டு நீங்கள் சீவி சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு திக்கான பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த காயல்பட்டினம் தம்மோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடைசியாக மேலே கொஞ்சமாக முந்திரி பிஸ்தாவை தூவி போட்டுக்கோங்க. ஓடிஜியை 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து இந்த டின்னர் சென்டராக வச்சுட்டு இது சைடில் வந்து இந்த கப்பை வச்சுக்க போகிறோம். 200 டிகிரி டெம்பரேச்சரில் டபுள் சைடும் ஹீட் ஆகிற மாதிரி கரெக்டாக 3/4 மணி நேரம் இது எனக்கு வெந்துச்சுங்க. அப்போ தான் என்னுடைய இது ஓடிஜியில் வந்து வெந்து இருந்தது. சூப்பராக நம்மளது ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்தால் சூப்பராக இருக்கும், வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. நடுவில் வந்து நான் ஃபஸ்ட்டு வாட்டி எடுத்து பார்த்தேன், வேகாத மாதிரி இருந்துச்சு, அதனால் உடஞ்சிடுச்சிங்க. ரெண்டாவது வாட்டி ஒரு 5 நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்தேன். அப்போ தாங்க சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் பால் வாசனையோட நெய் வாசனையோட இந்த தம்மோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. எடுத்து நான் என்னுடைய பசங்களுக்கு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸாகவும் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டேங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.